பாதாம சுட்டு பாருங்க, நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ரெண்டு பாதாம் பருப்பு எடுத்திருக்கேன். அண்ட் இது போல் நீளமான ஹூக்கை வந்து எடுத்து நல்லா வளைச்செடுத்துக்கொள்ள வேணும். வளைச்செடுத்த ஹூக்கில் வந்து இந்த ரெண்டு பாதத்தையும் வந்து நாங்கள் குத்தி விட்டு எடுத்துக்கொள்ளணும். இது போல் ரெண்டு பாதத்தையும் சுட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு பாதத்தையும் தீ பிடிச்சதும் தான் நாங்கள் அடுப்பிலிருந்து எடுத்து விடவும் வேணும். தீ வந்து அணையவே அணையாது. பாதம் நல்லா கருகினதுக்கு அப்புறம் தான் தீயும் வந்து அணையும். பாதம் இப்போ நாங்கள் வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கறியாகும் வரங்காட்டியும் இப்போ இது போல் எரிஞ்சு முடியும். முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் நாங்கள் இப்போ இது போல் கறி துண்டானதுக்கு அப்புறமா இதை வந்து நாங்கள் பவுடர் பண்ணி எடுத்துக்கொள்ளவும் வேணும். இது போல் ஒரு துண்டுகளும் இல்லாமல் நல்லா நைஸாக பவுடராகி வர வேண்டும். இப்போ நாங்கள் இதோட முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்த்துக்கிறோம், எண்ணெய். எண்ணெய் சேர்த்துனதும் இப்போ எண்ணெய் சேர்த்து இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ள வேணும். நல்லா திக்காக தான் மிக்ஸ் பண்ண வேணும். ரொம்ப நிறைய எண்ணெய் சேர்க்கிறல்ல, கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இப்போ வந்து எங்கட திருஷ்டி பொட்டு ரொம்ப சூப்பராக பண்ணி எடுத்தாச்சு.
இனி பிறந்த குழந்தைகளுக்கு கடைகளிலிருந்து கெமிக்கல் கலந்ததும் எடுக்காமல் இனி வீட்டிலே நீங்கள் ரெடி பண்ணி உங்களோட குட்டி குழந்தைகளுக்கு இது போல் பண்ணி வச்சு விடுங்க. ரொம்ப அழகாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.